ஞானிகள் நமக்கு கொடுத்த இதிகாசங்களில் எவ்வளவோ மனித வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய பேருண்மைகள் அதிலே மறைந்துள்ளது. வெறும் கதையாக அல்லது நடந்த சம்பவமாக எண்ணினால் அதனுடைய உள்பொருளை நாம் பக்தி என்ற அடிப்படையில் தான் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர, வாழ்க்கையில் குறிப்பாக நம் உடலுக்குள், நம் உயிருக்குள் நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகள் இவைகள் அனைத்தும் எப்படி செயல்படுகின்றது, எப்படி இயக்குகின்றது, எப்படி உடலாக மாறுகின்றது, உடலுக்கு பின் எங்கே செல்லப் போகின்றோம் என்பதையெல்லாம் அந்த காவியத்திலே ஞானிகள் கொடுத்துள்ளார்கள். அதுபோன்று இந்த வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகளைத்தான் ராமனுடைய கதாபாத்திரத்தையும் அவன் குகனை நண்பனாக்கினான் என்பது பற்றி ஒரு விளக்கத்தை குரு இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். ஆனால் ராமாயணத்தில் என்னென்னமோ இருக்கின்றது, சாமி எதை எதையோ சொல்லுகிறார்கள், எனக்கு அர்த்தமாகவில்லை என்று சிலர் நிறுத்தி விடுவார்கள். நானும் எத்தனையோ தெரிந்து வைத்திருக்கின்றேன், இருந்தாலும் சாமி சொல்வதை புரிந்து கொள்ள முடியவில்லை, நானே புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் மற்றவர் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று இப்படியும் சொல்வார்கள். நன்றாக இருக்கிறது, ஆனால் புரியாது என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் வால்மீகி சொன்னது, ராமன் காட்டிற்குள் சென்றான், அங்கே குகனை சந்தித்தான், அவனை நண்பனாக்கினான் என்று சொல்லியிருப்பார். குகனை பற்றி வர்ணிக்கப்படும் பொழுது அவன் படையிலே செல்பவன் இக்கரையிலிருந்து அக்கரைக்கு அவன் கொண்டு போய் விடுவான் என்பதைத்தான் கதையாக நாம் படித்து வைத்திருக்கின்றோம். இங்கே நாம் சுவாசிப்பது எல்லாமே நம் உடலுக்குள் அலைகளாக மாறுகின்றது. அது அந்த அடிப்படையிலே இங்கே ராமன் நண்பனாக்கினான் என்றால் இந்த உடலுக்குள் நாம் சுவாசிக்கக்கூடிய அனைத்தையுமே ஒவ்வொன்றையுமே அவன் நண்பனாக்கினான், நட்பாக்கி கொண்டான் ராமன். அதாவது தன்னுடன் இணைந்து செயல்படும்படி தடையில்லாதபடி கொண்டு போனான் என்று குகனை பற்றி சொல்லுகின்றார். எல்லாமே காரண பெயர்தான். ஆக குகன் என்று சொன்னாலும் இந்த உடல் ஒரு குகை, இதற்குள் இயங்கும் உணர்வுகளைத்தான் ராமன் தனக்குள் நண்பனாக்கி கொள்கின்றான். காட்டுக்குள் சென்றால் எத்தனையோ பல துஷ்ட மிருகங்கள் வருகின்றது, எத்தனையோ சீற்றங்கள் வருகின்றது அல்லவா? அதிலே பயம் வருகின்றது, நமக்குள் வெறுப்பு வருகின்றது. அது இதையெல்லாம் சுட்டி காட்டுவதற்குத்தான் இப்படி கதாபாத்திரங்களை அமைத்து உட்பொருளை நாம் தெரிந்து கொள்ளும் வண்ணம் கொடுத்துள்ளார்கள். அதே போல ஜனக சக்கரவர்த்தி என்றால் சூரியன் தான். அது சூரியன் தான் ஜனக சக்கரவர்த்தி என்பது. சூரியனுடைய காந்த சக்தி தான் ஒரு நெருப்பிலே ஒரு பொருளை போட்டால் எப்படி மணம் வருகின்றதோ, இதை போன்று எந்த மணமாக இருந்தாலும் எந்த சக்தியின் தன்மையாக இருந்தாலும் சூரியனுடைய காந்த சக்தி கலந்து அலைகளாக மாற்றி இந்த காற்று மண்டலத்திலே அதை வைத்துவிடும்.
ஆக தாவர இனங்கள் உமிழ் உமிழ்த்தக்கூடிய அந்த மணங்களை எல்லாம் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து அலை அலையாக மாற்றி விடுகின்றது. அதிலே வளர்ச்சி பெற்ற நிலைதான் உயிரினங்கள் அதை உணவாக உட்கொண்டு சுவாசித்து அதில் வளர்ச்சி பெற்ற நிலையில்தான் மனித உரு பெற்றிருக்கின்றோம். அது அந்த அடிப்படையிலே இந்த உடலே ஒரு பெரிய காடு. அதே சமயத்தில் இந்த உடல் அதில் உருப்பெற்ற உறுப்புகள், இதில் சுழலக்கூடிய ரத்தம் எல்லா பகுதிக்கும் சென்று ஊடுருவி எல்லா அணுக்களுக்கும் இந்த ரத்தம் தான் உள்ளே போய் உணவை கொடுக்கின்றது. ரத்தத்தில் தான் எல்லாமே கலந்து போய் நாம் சுவாசிப்பது எண்ணுவது எல்லாமே. அது குகனை படகு விடுபவனாக காட்டினாலும் இந்த படகின் தன்மை, இந்த படகின் தன்மை என்று சொல்வது இங்கே ரத்தம். ரத்தம் தொடர்ந்து எல்லா பகுதிகளுக்கும் எல்லா அணுக்களுக்கும் செல்லவில்லை என்றால் செல்கள் எல்லாம் மடிந்துவிடும், அணுக்கள் செயலிழந்துவிடும், உடலில் ஒன்றும் வேலை நடக்காது. அதிலேதான் அந்த இரத்தத்திலே தான் நாம் சுவாசிக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் உணர்வுகள் அனைத்துமே மிதந்து செல்கின்றது. ஆங்காங்கு அது இணைந்து அந்தந்த அணுக்களுக்கு இது உணவை கொடுக்கின்றது. இப்படி இந்த இரத்த நாளங்களுக்குள் இயக்கங்கள், அதுவும் குறிப்பாக உணர்வின் எண்ணங்கள் எப்படி செயல்படுகின்றது, அதற்குள் போர் முறை எப்படி வருகின்றது, அல்லது எப்படி நண்பனாக்குகிறது என்பதைத்தான் இங்கே நாம் சுவாசிப்பது எல்லாமே இரத்தங்களாகின்றது. இரத்தத்திலே அணுக்களாக உருப்பெறுகின்றது. அப்பொழுது இந்த இரத்தத்திலே அந்த அணுக்கள் உருப்பெறுகிறது என்றால் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, அமைதியாக இயக்கக்கூடிய, சாந்தமான நிலைகள் கொண்டு ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்படக்கூடிய அத்தகைய அணுக்களாக உருப்பெற்றால் இந்த உடலுக்குள் எந்த போர் முறையும் இருக்காது, எந்த மனக்கலக்கம் இருக்காது, எந்த நோயும் இருக்காது. ஆனால் எதிர்மறையான எண்ணங்களை சுவாசித்து அதனால் அணுக்கள் உருவாகிவிட்டால் உடலுக்குள் போர் முறையாகிவிடும். அதனால்தான் இங்கே உயர்ந்த எண்ணங்களில் அதை நாம் நினைவு செலுத்தி அந்த உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு நாம் இந்த வாழ்க்கை வாழ்ந்தால் நம் ரத்தங்களில் இந்த உணர்வின் சத்து இணையும் பொழுது அங்கே நட்பின் தன்மையைத்தான் உருவாக்குகின்றது. இங்கே நட்பு என்று சொல்லப்படும் பொழுது அல்லது பகைமையற்ற நிலை என்று சொல்லப்படும் பொழுது நோய் இல்லாத நிலை, மன கலக்கம் இல்லாத நிலை, மன நோய் இல்லாத அமைப்பு, இது எல்லாமே உணர்வுகளின் எண்ணங்கள், அதனுடைய இயக்கங்கள் எப்படி நமக்குள் செயல்படுகிறது என்பதைத்தான் ராமாயணம் முழு காவியமே தெளிவாக்கப்பட்டுள்ளது. ஈஸ்வரப்பட்டு எனக்கு இப்படித்தான் சொல்லிக் கொடுத்தார். மற்றவர்கள் கதையாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ராமன் காடு மேடெல்லாம் போனான், தந்தை சொல் தட்டாது சென்றான், எத்தனை நிலைகளை சந்தித்தான் என்றெல்லாம் சொல்வார்கள்.
ஆனாலும் இதனுடைய விரிவாக்கங்களை மற்றவர்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லப்படும் பொழுது அவரவர்கள் அவரவர்கள் எண்ணத்திற்கொப்ப அதை விளக்க உரை கொடுக்கப்படும் பொழுது மூலத்தை நாம் அறிய விடாதே போய்விட்டது. ஆக அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இப்பொழுது உங்களுக்கு நம் இரத்த நாளங்களிலே நண்பனாக்கக்கூடிய உணர்வுகளை நீங்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சுவாசிக்க வேண்டும் என்பதற்குத்தான் நீங்கள் எத்தனை நிலைகளை சந்தித்தாலும் அடுத்த கணம் ஈஸ்வரா என்ற உயிரை எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரல் பேரல் எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை பெற வேண்டும் என்று இரத்த நாளங்களிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இணைத்து விட்டு அது அதற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான குணங்கள் அடிப்படையில் உருப்பெற்ற அணுக்கள் இருந்தால் அதற்குள் பகைமைகளை அது அகற்றிவிட்டு அந்த அணுக்களுக்குள் போர் முறை ஆகாதபடி அதை இணைந்து வாழச் செய்யும் நன்மை செய்யக்கூடிய சக்தியாக இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அது உதவி செய்கின்றது. அது அதனால்தான் இங்கே ராமன் முதலிலே குகனை அவன் நண்பனாக்கி கொண்டான். அது காடு போன்று இருக்கக்கூடிய இந்த உடலுக்குள் காட்டிற்குள் எப்படி துஷ்ட மிருகங்கள் இருக்கின்றதோ இதை போன்று நாம் நாம் எடுத்துக்கொண்ட சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கொண்ட கோபம், ஆத்திரம், வேதனை, வெறுப்பு, பகைமை ஊட்டக்கூடிய இதெல்லாம் அந்த துஷ்ட மிருகங்கள் போன்று நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய நல்ல அணுக்களுக்கு அன்பு, பரிவு, பாசம், தைரியம், ஞானம், சாந்தம் போன்ற இந்த நல்ல குணங்களுக்கு எதிர்மறையாக இயக்கப்படும் பொழுதுதான் இந்த உடலிலே போர் முறை என்றே வருகிறது. ஆக அந்த நல்ல அணுக்களை காக்கப்பட வேண்டும் என்றால் அந்த நல்ல அணுக்களுக்கு ஊட்டச்சக்தி கொடுக்க வேண்டும். அந்த நல்ல அணுக்களுக்கு ஊட்டச்சக்தி கொடுக்கக்கூடிய நிலையாகத்தான் இங்கே குகனை ராமன், இந்த ரத்தத்தின் வழிதானே அனைத்து அணுக்களுக்கும் உணவு செல்கின்றது. அப்பொழுது நல்ல உயர்ந்த சக்திகளை, நல்ல பண்பு கொண்ட எண்ணங்கள், உணர்வுகளை நாம் இந்த ரத்தத்தில் அனுப்பி கொண்டே இருந்தால் அது அனைத்துமே ஒரு இணைந்து வாழ செய்யக்கூடிய போர் முறை இல்லாதபடி, மனக்கலக்கம் இல்லாதபடி, மனவேதனை இல்லாதபடி ஒன்று சேர்ந்து வாழும் உணர்வாக இயக்கும். எனவே இப்படித்தான் காவியத்திலே வான்மீகி துணுக்கு துணுக்காக மனித உடலுக்குள், நம்முடைய எண்ணங்களுக்குள், நமது உணர்வுகளுக்குள், நாம் உயிருக்குள் மனிதன் அடைய வேண்டிய நிலைகளைத்தான் ஆங்காங்கு வெளிப்படுத்தியுள்ளார். அதைத்தான் குருநாதர் இங்கே நாம் அமைதி கொண்டு, அன்பு கொண்டு, பண்பு கொண்டு, மகிழ்ச்சி கொண்டு சீராக இந்த வாழ்க்கையில் வழி நடத்துவதற்கு நம் இரத்த நாளங்களில் அடிக்கடி இந்த மகர்ஷி ஞானி உணர்வை இணைத்து ஆத்ம சுத்தி செய்து இந்த வளர்ச்சியை நாம் கொண்டு வர வேண்டும். இருளான நிலையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று இதிலே குருநாதர் வழிகாட்டுகின்றார்கள்.